ஹலோ காய்ஸ், நம்ம பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் பார்த்தீங்கன்னா கதிர் ரொம்பவே சரியாக நடந்துக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கார லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கதிருக்கு வந்து இருந்தாலும் இவ்வளோ தைரியம் வந்துட்டு ரொம்பவே பெரிய விஷயந்தான் அப்படின்னு தாங்க சொல்லியாகணும். ஏன் அப்படின்னா வீட்டில் வந்து அத்தனை பேருக்கும் இல்லாத தைரியம் கதிருக்கு வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. தன்னுடைய அப்பாவான பாண்டியனை வந்துட்டு அவர் என்ன பண்ணுறாரு, ஸ்ட்ரெயிட்டாகவே எதிர்த்து பேசுகிறாரு. இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான விஷயம் நடந்தது எபிசோடில். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கதிரன் ராஜி ரெண்டு பேரும் வந்துட்டு வெளியில் கிளம்புறாங்க. எங்கன்னா சென்னைக்கு போகிறேன் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க நேற்று எபிசோடில். ஸோ பாண்டியனும் அதற்கு வந்து என்ன சொல்லியிருந்தார், சரின்னு சொல்லியிருந்தார். இப்போது காரில் போகிறது வந்து அவருக்கு பிடிக்கல. ஸோ கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு இருக்கார், காரில் வந்து அவ்வளோ தூரம் போயிட்டு வர்றது ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதற்காக என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவருக்கு தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லி பஸ்ஸில் போக சொல்லலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் வர்றாரு. பட் அவர் வர்றதுக்கு முன்னாடியே கதிரன் ராஜ் ரெண்டு பேரும் கிளம்பி அங்கேருந்து போயிடுறாங்க. ஸோ இதை வந்துட்டு நம்ம கோமதிக்கு அவங்க கிளம்பும் போதே பயம் இருந்தது. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருடா, உங்கள் அப்பா கண்டிப்பாக கோவிச்சுக்குவாருடா, என்னை திட்டுவார், நீ ஒரு வார்த்தை அவர்கிட்ட சொல்லிகிட்டே போயிருங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. பட் அவர் வந்துட்டு என்ன பண்ணலை, கேட்கலை. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாருங்க, மீனாவும் சொல்கிறாங்க, இல்லை நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. கதிர் வந்துட்டு இங்கே பாருங்கம்மா, நான் வெயிட் பண்ணுவேன், ஆனால் கஸ்டமர் அவ்வளோ நேரம் வெயிட் பண்ண மாட்டாங்கல்ல, நான் அதனால் கிளம்புறேம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். ஒரு கால் பண்ணி கூட அவரும் சொல்லியிருந்துருக்கலாம். ஆனால் வந்துட்டு இந்த விஷயத்தில் கதிர் பண்ணது கொஞ்சம் தவறு தான். ஏன்னா வந்துட்டு யாராக இருந்தாலும் இப்போ ஊருக்கு போகும்போது, அதுவும் சென்னை வரைக்கும் போகிறாங்க அப்படின்னா ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகணும் அப்படின்னு தான் யாராக இருந்தாலும் எதிர்பார்ப்பாங்க. ஸோ இதில் வந்துட்டு பாண்டியனை வந்து நம்ம என்ன சொல்ல முடியாது, குறை சொல்ல முடியாது. ஸோ இப்போ வந்துட்டு பாண்டியன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, வீட்டுக்கு கிளம்பி வர்றாரு. வந்தவொடனே அவனை எங்கே திமிரு பிடிச்சவனே அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்குறாரு. அதற்கு கோமதி சொல்கிறாங்க, அவன் அவன் சொல்லிட்டு வளர ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா நம்ம பாண்டியனுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா ரொம்பவே கோவப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயப்படுறாங்க. இப்போ பயந்துக்கிட்டே கடைசியாக அவர் வழியாக சொல்லிடுறாங்க, இல்லைங்க அவன் வந்து கிளம்பி போயிட்டான் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, எங்கே கிளம்பி போனான் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. இல்லைங்க அவன் வந்துட்டு நேரம் ஆகுதுன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மாமா, அவர் வெயிட் பண்ணுவார், ஆனால் சவாரிக்கு வர்றவங்க வெயிட் பண்ண மாட்டாங்கல்ல, அதனால தான் போயிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. அதற்கு பாண்டியன் வந்துட்டு, என்னப்பா நல்லா சமாளிக்கிற அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, ஐயோ கண்டுபிடிச்சிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு மீனா அந்த இடத்துல அமைதியாகிடுறாங்க. ஏன்னா அவங்களால பாவம் ஒன்றும் பண்ண முடியாது இதற்கு மேலே. அவங்களும் வந்துட்டு நல்லது தான் நினைக்கிறாங்க. சரி எப்படியாவது நம்ம வந்துட்டு அவங்கள காப்பாற்றி விட்டுடலாம் அப்படின்னு தான் இவங்களும் நினைக்கிறாங்க. பட் இவங்களால இப்போதைக்கு ஒன்றும் பண்ண முடியல, அதனால அவங்களும் அமைதியாகிடுறாங்க.
ஸோ இப்போ பாண்டியன் வந்துட்டு ரொம்பவே கோவப்படுறாரு. அவனுக்கு என்னதான் பிரச்சனையா, என் மேலே அவனுக்கு அப்படி என்னதான் கடுப்பான், இப்படி எங்கே போனாலும் என்கிட்ட சொல்லக்கூடாது, அகராதித்தனமாகவே திரியணும்னு நினச்சிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே இந்த இடத்துல வருத்தப்படுறாரு. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாண்டியன் வந்துட்டு கோவப்படுறாரு. இதற்கப்புறம் வந்து நம்ம கதிரன் ராஜு ரெண்டு பேரையும் காமிக்கிறாங்க. அப்போ அவர் கோவப்படும் போது நம்ம பாண்டியன் வந்து செந்தில்கிட்ட ஒரு வார்த்தை சொல்கிறாரு. ஆமாடா, நீயும் அடுத்து இதே மாதிரி எங்கே போனாலும் என்கிட்ட என்ன பண்ணிடு, சொல்லாமலே போயிரு அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அதற்கு செந்தில் சொல்கிறாரு, ஆ சரிங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. இப்போது என்னது சரிங்கப்பாவா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போன கோவம் அப்படியே இவர் பக்கம் திரும்புது. என்னடா ரெண்டு பேரும் பேசி வச்சு முடிவு பண்ணி தான் இருக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டு கோவப்படுறாரு. அதெல்லாம் இல்லை, நீங்கள் சொன்னதுக்கு நான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நல்லா இருக்குடா, நீங்கள் பண்ணுறதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கோவப்படுறாரு. அதற்கு சரவணனை பார்த்து கேட்குறாரு, நீ என்னடா பண்ணுவ அப்படின்ற மாதிரி கேட்டோடனே, அப்பா நான் நீங்கள் இங்கே வந்து ஒரு கோட்டை போட்டு இந்த கோட்டை நீ தாண்டக்கூடாதுன்னு சொன்னால் நான் தாண்ட மாட்டேன். அதே இது கோடே இல்லை, ஆனால் அந்த இடத்துல நீங்கள் ஒரு கோடு இருக்குன்னு சொன்னால் கூட ஆமாம் கோடு இருக்குன்னு தான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே கோமதி வந்துட்டு நல்ல பிள்ளை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது இப்படி போய்கிட்டு இருக்க மீனா வந்துட்டு, மாமா இப்போ அதை விட ஒரு பெரிய விஷயம் ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் அதை முதல்ல கேளுங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, என்னப்பா என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. இல்லை மாமா, என்ன பிரச்சனை அப்படின்னா, அதை விட இன்னொருத்தவங்க இந்த பக்கம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த ராஜியுடைய சித்தப்பா வந்துட்டு இருக்கார் இல்லையா, அவர் வந்து என்ன பண்ணுறாரு, நேற்று என்னோடய ஆஃபீஸ்க்கு வந்திருந்தார். வந்து நிறைய விஷயங்கள் என்கிட்ட பேசினார். அப்போ அவருடைய கடை வந்து ஆக்கிரமிப்பு இடத்துல வந்து இருக்குது, அதை நான் காலி பண்ண சொன்னதுக்கு என்கிட்ட வந்து கொஞ்சம் மிரட்டிட்டு போகிறாரு என்ன அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருப்பா, எதுவாக இருந்தாலும் உனக்கு மாமா நான் பார்த்துக்கிறேன், நீ வந்து எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் சரியா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஆ சரி மாமா, இல்லை நான் அதுக்கு பயப்படலை, உங்ககிட்ட சொல்லணும்ல அதனால நான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிப்பா மீனா, நான் பார்த்துக்கிறேன்ப்பா, உனக்கு எந்த பிரச்சனையும் வர விடாமல் மாமா பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சரிங்க மாமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வந்துட்டு நம்ம செந்தில் வந்து மீனா மேலே பயங்கரமாக கோவத்தில் இருக்கார். மீனா வந்து வீட்டில் அவங்க உள்ள ரூமில் வந்துட்டு பெட்ஷீட்டெல்லாம் எடுத்து போடுறது இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது உள்ளக்க வர்றாரு. வந்தோடனே கோவப்படுறாரு, பேசவே இல்லை மீனா கிட்ட. ஏங்க கோவமாக இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. பின்ன இருக்க மாட்டாங்களா, நீ எதுக்கு என்கிட்ட சொல்லவே இல்லை, உன்னை வந்து அவன் ஆஃபீஸில் வந்து மிரட்டிட்டு போயிருக்கா இருந்தாலும் நீ ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாரு.
ஏங்க நான் சொல்கிறத கேளுங்க, இது என்னுடைய பிரச்சனை, அதை நானே பார்த்துக்குவேன். அதுக்கெல்லாம் நீங்கள் அவ்வளோ தூரம் வரணும்னு அவசியம் இல்லை, அவ்வளோ தூரம் மெனக்கெடணும்னு அவசியம் இல்லைங்க. நானே அதெல்லாம் சமாளிச்சிருவேன். நான் சும்மா மாமா கிட்ட வந்து பேச்சை மாற்றி விட்றதுக்கு தான் என்ன பண்ணேன், இந்த விஷயத்த பண்ணேன். அப்படி பண்ணால் அவர் வந்து இந்த இதுலேருந்து மைண்டு மாறி வேறு விஷயங்களை பேசுவார்ல, அதற்காக மட்டும்தாங்க நான் அப்படி பண்ணேன். நீங்கள் வந்துட்டு பெருசாலாம் எடுத்துக்காதீங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன நீ பார்த்துக்கிடுவ, உன்னால் எப்படி சமாளிக்க முடியும்? நானும் உனக்கு வந்து எல்லா விஷயங்களையும் என்ன பண்ணுவேன், ஹெல்ப் பண்ண தான் செய்வேன். இதுக்கப்புறம் அந்த ஆள் எப்போ உனக்கு ஆஃபீஸ்க்கு வந்தாலும் நீ எனக்கு உடனே கால் பண்ணணும். நான் உடனடியாக என்ன பண்ணிடுவேன், உன்னோட ஆஃபீஸ்க்கு வந்துடுவேன். வந்து உன்னுடைய பிரச்சனைகள்லாம் நான் என்ன பண்ணுவேன், சரி பண்ணிட்டு தான் போவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதற்கு மீனா சொல்லிடுறாங்க, இல்லைங்க என்னுடைய பிரச்சனையை என்னால் நானே பார்த்துக்க முடியும், நீங்கள் அதை நினச்சி ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மீனா, அதெல்லாம் என்னால் உன்னை அப்படியே விட்டுற முடியாது. என்னால் உனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் என்ன பண்ணணும், அதை கண்டிப்பாக தீர்த்து வைக்க தான் செய்வேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது உண்மையிலே பிரச்சனைனா நானே சொல்கிறேங்க, அப்போ நீங்கள் எனக்கு அந்த பிரச்சனைகளை சரி பண்ணி வைங்க, நான் வேணான்னு சொல்லலை. பட் இப்போ வந்துட்டு என்னோடய பிரச்சனைகளை என்னாலே சமாளிச்சுக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதற்கு செந்தில் வந்து இருந்தாலும் கோவப்பட தான் செய்கிறாரு. இல்லைங்க நிஜமாவே என்னோடய பிரச்சனையை நான் சமாளிச்சுக்கிறேன், அப்படி முடியலைன்னா நான் உங்ககிட்ட கண்டிப்பாக கேட்பேன், உங்ககிட்ட தானேங்க கேட்க முடியும், வேறு யார்கிட்ட போய் நான் கேட்க போகிறேன், உங்ககிட்ட கண்டிப்பாக நான் உதவி கேட்பேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு இப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறாரு. இப்போது என்ன வர வர என் புருஷனுக்கு ரொம்ப தான் கோவம் வருது, நீங்கள் என்னங்க வர வர மாமா கிட்ட ரொம்ப எதிர்த்து பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, அப்படியெல்லாம் இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க நான் தான் பார்த்தனே, நீங்கள் பயங்கரமாக தான் எதிர்த்து பேசுகிறீங்க மாமா கிட்ட, என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி கேட்டோடனே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இல்லைங்க நான் தான் கவனிச்சனே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை எனக்கு வந்து கதிர் பேசுனது சரின்னு தோணுச்சு, அதனால் நான் என்ன பண்ணேன், அவனுக்கு சப்போர்ட் பண்ணேன், மற்றபடியெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க எது எப்படியோ நீங்கள் இந்த அளவுக்கு போல்டாக மாறினதே எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி மீனா அப்படின்ற மாதிரி சொல்லி பேசினோடனே இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்துட்டு மீனாவும் அவரும் வந்துட்டு நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இங்கே காமிக்கிறாங்க, நம்ம கதிரன் ராஜ் ரெண்டு பேரும் காரில் போய்கிட்டு இருக்காங்க. போகும்போது இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க நம்ம ராஜி. ஆனாலும் வந்துட்டு ஒரு பயமும் இருக்குது அவங்களுக்குள்ள.
குடும்பத்துக்கு தெரியாமல் நம்ம வந்துட்டு இப்படி ஒரு விஷயத்த பண்ணுறோமே, நாளைக்கு வந்து இது பிரச்சனை ஆகுமா, அவங்க வந்து அவங்கள பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிக்கிறாங்க ராஜி. அதற்கு கதிர் சொல்கிறாரு, எந்த பிரச்சனையும் வரவிடாமல் நான் உன்னை பார்த்துக்குவேன், நீ பாரு, இப்போ வந்துட்டு நீ ஒரு பெரிய போலீஸ் ஆஃபீஸர் ஆகி ஜீப்பில் போய் இறங்கும் போது எவ்வளோ கெத்தாக இருக்கும், அப்படி ஒரு மூமெண்ட் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கணும்னு உனக்கு ஆசை இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்டோடனே, ஆசையெல்லாம் இருக்குது, ஆனால் குடும்பத்துக்கு தெரியாமல் பண்ணுறதுங்கிறது தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு ராஜி, ஒரு விஷயம் நம்ம பண்ணதுக்கப்புறம் நம்ம தப்பாக பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த உலகமே நம்மளை பார்த்து என்ன சொல்லும், எனக்கு அன்னைக்கே தெரியும் அவன் வந்து இப்படி தான் நடக்கும் அவன் வாழ்க்கையில், அவனுக்கு பொறுப்பே இல்லை அப்படின்னு சொல்லும். அதே இது நம்ம ஜெயிச்சிட்டோம்னு வச்சுக்கோயேன், அன்னைக்கே எனக்கு தெரியும் இந்த பையன் நல்ல பையன், இந்த பொண்ணு நல்ல பொண்ணு, இந்த பொண்ணு வாழ்க்கையில் ஜெயிச்சிருன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான் ராஜி வாழ்க்கை. எல்லாருமே மனுஷனுக்கு தக்கன அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு தக்கன அவங்க எப்படி நடந்துக்கிறாங்கன்றதை பொறுத்து மாற்றி மாற்றி பேசுவாங்களே தவிர யாருமே நம்மளை பற்றி உண்மைகளை பேச போகிறது கிடையாது. யாருக்கும் நம்ம மேலே உண்மையான கவலையும் கிடையாது. நம்மளுடைய குடும்பம் நம்ம நல்லா நம்ம ஒரு விஷயம் கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா நம்ம கூட நம்ம குடும்பமே என்ன பண்ணும், சப்போர்ட்டாக வந்து நிற்கும். நீ மட்டும் அதை மட்டும் நான் மனசில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ராஜிக்கு நம்ம தைரியம் கொடுக்குறாரு நம்ம கதிர். சரின்னு சொல்லிட்டு ராஜியும் இப்போ என்ன பண்ணுறாங்க, ஓரளவுக்கு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ தூங்கு, உனக்கு தூக்கம் வந்துச்சுன்னா தூங்குன்னு சொல்கிறாரு. இல்லை எனக்கு தூக்கம்லாம் வரல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதோட தாங்க இன்றைக்கி எபிசோட் முடிச்சிருந்தாங்க. ஸோ வர திங்கக்கிழமை எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜி வந்து எக்ஸாமுக்கு போக போகிறாங்க. ஸோ இதற்கு இடையில கதிர் அண்ட் ராஜிக்கு இடையில கொஞ்சம் ரொமான்ஸ் அண்ட் லவ் இதெல்லாமே காமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ வெயிட் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் இந்த எல்லா எபிசோடுமே நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.